தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வசனங்கள் 1 முதல் 12 முடிய. கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான 6 கல்தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாள்கள் தங்கியிருந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 2ஆம் வாரம் ஜனவரி 19ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள் என்ன நடக்குது, ஏசப்பா என்ன பண்ணுறாரு? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னது? இயேசுவினுடைய முதல் அரும் அடையாளம். ஓகேங்களா? முதல் அதிசயம். ஓகேங்களா? என்ன அதிசயம்? கானா ஊரில் நடந்த ஒரு திருமண விழாவில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். ஓகேங்களா? இது எல்லாருக்கும் மேற்பார்வையாக பார்க்கும்போது ஒரு அதிசயமாக இருக்கும். ஆனால் இதில் இன்னும் உள்ளார போய் பார்த்தோம்னா நிறைய ஒரு மறை உண்மைகள், நிறைய மறை உண்மைகள் வந்து இதில் ஒளிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இதை நம்ம இன்னும் ஆழமாக போனோம்னா இதை பற்றியே ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம் இந்த நற்செய்தியை வச்சு. ஸோ அந்த அளவுக்கு விஷயங்கள் உள்ளார ஒளிஞ்சிருக்கு. நான் அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக எல்லாமே கூட சொல்ல ட்ரை பண்ணுறேன். என்ன விஷயம்? முதல்ல கானாவூரில் திருமணம் நடக்குது. அங்கே இயேசுவும் தாயும் அவங்க சீடர்களும் அழைப்பு பெற்றிருந்தார்கள். ஓகேங்களா? அதனால் என்ன அர்த்தம்? ஒரு விழாவுக்கு நாம் யாரை கூப்பிடணும்? கடவுளை, அம்மாவை, இயேசு கிறிஸ்துவை, தூய ஆவியானவரை, எல்லா திருத்தூதர்களை, புனிதர்கள் எல்லாத்தையும் நம்ம கூப்பிடணும். ஓகேங்களா? ஏன்னா ப்ரேயர் பண்ணிட்டு தான் இப்போ நீங்கள் ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கிறீங்கன்னா என்ன பண்ணணும்? எல்லாரையும் கூப்பிடணும். அப்போ தான் அதில் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டால் அவங்க பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? அழைப்பு பெற்றிருந்தனால தான் அவங்க வந்தாங்க. ஒருவேளை அழைக்காமல் விட்டுருந்தா அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் கடவுள் தானே அப்படின்னு விட்டுறாதீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லோரும் முதல் பத்திரிகையை கடவுள் கோவிலில் போய் கோவிலில் சாமிக்கிட்ட வைப்பாங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா. Not only திருமணத்துக்காக மட்டும் நான் சொல்ல, எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதை வந்து முதல்ல கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கடவுளே நீங்கள் தான் முதல்ல வரணும், ஓகேங்களா, அப்படின்னு ஒப்படைச்சிடணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே என்னாச்சு? திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போச்சு. தீர்ந்து போனால் என்னாச்சு? ஃபஸ்ட்டு யார் சொல்கிறா? அவங்களுடைய கஷ்டத்தை வந்து நம்ம அன்னை மரியாள் உணர்ந்து கொள்கிறார்கள். நம்ம அம்மா தான் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்திலே தெரியும், தாய்க்கு தான் என்ன தெரியும், குழந்தைகள் படக்கூடிய கஷ்டங்கள் வந்து வெளிப்படையாக தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த கஷ்டத்தை பார்த்து நம்ம அம்மா என்ன சொல்லிட்டாங்க, உடனே அம்மாவுக்கு தெரிஞ்சது என்னது, தன்னோட பையன் கடவுள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் மகனே திராட்சை ரசம் தீர்ந்துருச்சுப்பா அப்படின்றாங்க. ஸோ அன்னை மரியாள் என்ன பண்ணுறாங்க, நமக்காக பரிந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து கேட்கல, எப்பா திராட்சை ரசம் தீர்ந்து போச்சுமா ஏதாவது பண்ணுங்கம்மா அப்படிலாம் கேட்கல. பட் நம்ம அன்னை மரியாளுக்கு தெரிஞ்சிருக்கு, என்னுடைய மகன்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, கொஞ்சம் குணப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சரி பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு, லைட்டாக விட்டு பிடிக்க மாதிரி அவர், இல்லைம்மா எனக்கு பண்ண பிடிக்கல, எனக்கு என்னோட நேரம் வரல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே நம்ம அம்மா என்ன சொல்லிட்டாங்க, மறுபடியும் பரிந்து பேசுகிறாங்க. அதுவும் எப்படி இன்டைரக்டாக பரிந்து பேசுகிறாங்க. சீடர்கள் அந்த பணியாளர்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க, அவர் உங்களுக்கு என்னென்ன சொல்கிறாரோ எல்லாம் பண்ணுங்க. இதே தான் நம்மளையும் நோக்கி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு திருமணத்துக்காக வேண்டுறீங்க, இல்லை குழந்தைகளுக்காக வேண்டுறீங்க, ஓகேங்களா, ஏதோ ஒரு விஷயத்துக்கு பதவிக்காகவோ பணிக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டுறீங்க. ஆனால் அது தள்ளி போடுது. நீங்கள் அன்னை மரியாள் மூலமாக கேட்குறீங்க, அப்பயும் தள்ளி போடுது. அப்போ கடைசியாக அன்னை மரியாள் என்ன சொல்லுவாங்க, ஏசப்பா வந்து தள்ளி போடுறாரு, நீ வந்து என்ன பண்ணு, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்ய, ஓகேங்களா, அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு, எவ்வளவோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? பிறரோட அன்பாக இருக்கணும், கடவுள் கொடுத்த கட்டளைகளை கீழ்ப்படிந்து அவருக்கு பிடித்த மகனாக மகளாக வாழணும். ஸோ அப்படிலாம் பண்ணால், அதாவது நான் சொல்கிறத கேட்டீங்கன்னா நடக்கும். அதில் கூட பாருங்களேன், ஏசப்பா இந்த தண்ணீரை வந்து ஆசீர்வதித்தார், இல்லைனா தண்ணீரை வச்சுட்டு கடவுள்கிட்ட வேணாருலாம் சொல்ல கிடையாது. தண்ணியை ஊற்றினோன்னா எடுத்துகிட்டு போய் பரிமாறுப்பா அப்படின்ட்டார். ஓகேங்களா? அவ்வளோதான். அவர் சொன்னதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த செகண்டே, ஒரே செகண்ட், மில்லி செகண்ட் கூட இல்லை, ஊற்றின உடனே அது என்னவாக மாறிடுச்சு? திராட்சை ரசமாக மாறிடுச்சு. இதே தான். ஸோ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சோம்னா அன்னை மரியாள்கிட்ட வேணும்னா அவங்க நமக்கு பரிந்து பேசி என்ன சொல்லிட்டாங்க, அவர் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் செய்ப்பா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மந்திர வாக்கு இது. இதுதான் மிகப்பெரிய மந்திரமே. எல்லோரும் ஏதேதோ மற்ற இதில் தான் மந்திரம் பேசுகிறோம், மந்திரம் சொல்லிகிட்டு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே மந்திரம் என்ன? அன்னை மரியாள் சொன்ன மந்திரம். அவர் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? அதை செஞ்சால் போதும், நமக்கு எல்லாமே அடுத்த வினாடியே, இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கிற இந்த நொடியே கூட உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் செஞ்சோம்னா. ஓகேங்களா? அதனால் இந்த ஒரு விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும், அன்னை மரியாள் மூலமாக நமக்கு கிடைச்ச விஷயம். அடுத்தது பாருங்களேன், இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. என்னது? எதுக்கு 6 கல் ஜாடி? எதுக்கு 6 கல் ஜாடி இருந்துச்சு? 6ங்கிற வேர்டை ஏன் யூஸ் பண்ணுறாங்க? நம்ம யோவான் நற்செய்தியாளர் ஏன் 6 அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கும் பிற பெரிய விளக்கங்கள் இருக்குது. என்ன விளக்கம்? ஏன்னா கடவுள் வந்து 6 நாள் உலகத்தை படைச்சார், மனிதர்கள் உட்பட எல்லாரையும் 6 நாள் படைச்சார். ஆனால் அந்த 6 நாளில் அவர் படைச்சதில் அந்த 6வதாக படைச்சது என்ன ஆயிடுச்சு? கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போய் பெரிய பாவங்கள் பண்ணி அந்த 6ங்கிறது முழுமையடையாமல் இருந்தது. ஏன்னா அந்த காலத்து முறைப்படி என்னது 7 அப்படின்னா தான் முழுமையடையுது. ஸோ அப்படி 6 6 அப்படின்னு இருக்கிற விஷயங்களை இயேசு கிறிஸ்து பூமியில் பிறந்து அதை நிறைவு பண்ணுறாரு. ஓகேங்களா? அதுதான் அந்த 6 காலியாக இருக்கிற கல் ஜாடியை அவர் நிறைவு பண்ணுறாரு, முழுமை பெற செய்கிறாரு. ஓகேங்களா? அதுவும் எப்படி நார்மல் தண்ணியாக மட்டும் கிடையாது, ரசமாக மாத்துறார். அப்போ என்ன அவங்களுக்கு என்ன தேவை? அதுவும் நார்மல் ரசம்லாம் கிடையாது, அப்போ புதுசாக ரெடி பண்ணதான் கிடையாது, தெய்வீக ரசமாக மாற்றுறார். அந்த அளவுக்கு எல்லாரும் புகழ்கிற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு, இதே இது இவ்வளோ நேரம் எங்கடா வச்சுருந்தீங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் மாத்துறாரு. ஓகேங்களா? இது வேறு யாராலையும் மாற்ற முடியாது. அதுலேருந்து என்ன தெரியுது? கடவுளுடைய ரத்தத்தால் மட்டுமே. திராட்சை ரசம் வந்து கடவுள் என்ன சொல்கிறார்? ஏசப்பா அது என்னுடைய ரத்தம்னு சொல்கிறார் இல்லையா? ஸோ அவருடைய ரத்தத்தினால் மட்டுமே நாம் முழுமையடைய முடியும். அவருடைய ரத்தத்தால் மட்டுமே கடவுள் புகழக்கூடிய ஆளாக நாம் மாற முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளோட இதை வச்சு நம்மளே முன்னேறணும்னா அது கடவுள் வந்து புகழ மாட்டே, இதை யார் இதை தூக்கி குப்பையில் போடுறா, கடைசியாக கொண்டு வாடா, யாருக்கா தேவைப்படக்கூடியவங்களாம் தூக்கி குப்பையில் போடுங்கடான்றவார். ஓகேங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா ராயப்பருடைய காலை ஏசப்பா கழுவ வரும்போது ராயப்பர் என்ன சொல்லியிருப்பார்? கழுவாதீங்கப்பான்னு சொல்லியிருப்பார். அது ஏசப்பா என்ன சொல்லிட்டே, நான் கழுவுனா மட்டும்தான் நீ விண்ணகத்துக்குள்ள நுழைய முடியும், உன்னாலேயே உன் காலை கழுவ முடியாது.
ஓகேங்களா? நான் கழுவுனா மட்டும்தான் உன்னால் என் கூட வர முடியும் அப்படின்றாரு. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து ஒரு தூய்மையான ஒருத்தரால் மட்டும்தான் நம்மளை தூய்மையான இடத்துக்கு கொண்டு போக முடியும். ஓகேங்களா? அந்த விஷயத்தை வந்து இந்த திராட்சை ரசமாக மாற்றின விஷயங்கள் வந்து கொண்டு வருது. ஏன்னா பாருங்களேன், இயேசுடைய வாழ்க்கையில் முதல்ல என்ன நடக்குது? தண்ணீரே திராட்சமாக மாற்றினார். இறுதி காலத்தில் அதே மாதிரி தன்னுடைய திராட்சை ரசத்தை தன்னுடைய ரத்தமாக மாற்றி கொடுத்துட்டு போயிட்டார். ஓகேங்களா? கரெக்டாக? ஸோ இந்த நற்செய்தி மூலமாக நமக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உள்ளார தோண்ட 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 நிறையா வருது. இன்னொன்று என்னது? மணமகன் மணமகன் தான் சொல்கிறாங்களே தவிர, ஓகேங்களா, மணமகனை கூப்பிட்டு மணமகளை கூப்பிட்டு, ஓகேங்களா, மணமகனை கூப்பிட்டு எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ மணமகன்னா யார்? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மணமகன் யார்? இயேசு கிறிஸ்து தான். மணமகள் யார்? நாம் எல்லாரும் தான் மணமகள். அதாவது இந்த உலகம் திருச்சபையே என்னதான்? மணமகள். ஸோ இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையுமே, கடவுள் வந்து நம்ம எல்லாரையும் என்னவா மாற்றுறாரு? அவருக்கு பிடித்த மணமகளாக மாற்றுறாரு. ஓகேங்களா? இறுதியாக பார்த்தோம் அப்படின்னா, இறுதியாக இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்த முதல் அருமடையாளம் இது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆரம்பிச்சிச்சு? நிறைய ஆரம்பிச்சிச்சு. பட் ஆரம்பித்து வச்சது யார்? அவரோட நேரம் வரலனாலும் ஆரம்பித்து வச்சது யார்? நம்ம அம்மா. ஓகேங்களா? அப்படி ஆரம்பித்து வச்சோன்னே என்ன நடந்துச்சு? சீடர்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கிங்கு. டேய் யாரா இவரு அப்படின்னு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுறாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, டேய் இவங்க சீடர்கள் எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் இவரு தான்டா, டேய் எப்படிடா இப்படி அப்படின்னு பயங்கரமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு தெரியும் எதை எப்போ எப்படி பண்ணால் யார் யார் சாட்டிஸ்ஃபை ஆகும், என்னென்ன நடக்கும் ஃப்யூச்சரில் என்ன. ஏன்னா சீடரோட நம்பிக்கை குறையிற மாதிரி தெரியுது. அந்த டைமில் ஏசப்பா இருக்கிற கல்யாணத்தில் இப்படி நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்னை மரியாள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, செம்ம கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், அன்னை மரியாள் நோக்கி நம்ம வேணும்னா நம்முடைய வாழ்க்கையும் கானாவூரில் நடந்த அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையிலும் நடக்கும். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.